அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணிக்குள்ளாக கலக குரலானது தொடர்ந்து எழ ஆரம்பித்து விட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னா, இரண்டு தினங்களுக்கு முன்பாக முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா அவர்களுடைய பேச்சை பார்த்திருப்போம். அதற்கு பின்பு அத்திக்கடவு அவிநாசி திட்ட அந்த பாராட்டு விழாவில் கலந்து கொள்ளாத முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆணி வேறையே ஆட்டி பார்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட வேலையில தான் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு? மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் அவர்களுடைய மறு உருவமாகவும், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மறு உருவமாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்களுக்கு பதில் சொல்வது போல, அதாவது கவுண்டர் கொடுப்பது போல ஆர் பி உதயகுமார் அவர்கள் இப்படி ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. ஏற்கனவே அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் இன்னைக்கு இப்படி அதால பாதாளத்துல பல துண்டுகளாக பிரிந்து இருப்பதற்கு மிக முக்கியமான காரணத்துல ஒரு நபர், ஒரு நாரதர் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது ஆர் பி உதயகுமார் அவர்கள் தான். அது அனைவருக்குமே தெரியும். ஏன்னா முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு அசாத்தியமான ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்பொழுதே வந்து கட்சியும் ஆட்சியும் ஒரு ஒரு இடத்துல தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் மொட்டை அடிப்பேன், காலில் செருப்பு போடாமல் நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே கட்சிக்குள்ளாக பிளவை உண்டாக்க நினைத்து பிளவை உண்டாக்கிய முதல் நபர் இந்த ஆர் பி உதயகுமார் அவர்கள். அதற்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா மீண்டும் கட்சி வந்து இரட்டை தலைமையின் கீழாக வருகிறது. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் ஒன்று சேர வேண்டும் என்று சொல்றாரு. அமமுக இயக்கத்தை நம்மளுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டும் என்று கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் சொன்னாங்க. ஆனால் இது எதுவுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கல. அதற்கு இந்த ரெண்டு பேர் தான் ரொம்ப முக்கிய காரணம். ஒன்று உதயகுமார், இன்னொன்று ஜெயக்குமார். இந்த ரெண்டு பேத்துக்குள்ள போட்டியே என்னன்னு தெரியுங்களா? அதிமுகன்ற கட்சியை யார் அழிப்பது? நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள தான் போட்டி, உதயகுமாருக்கும் ஜெயக்குமாருக்கும். நீ அழிக்கிறியா நான் அழிக்கிறியான்னு பார்க்கலாம். நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை நீ எந்த அளவுக்கு அழிச்சிருக்க, நான் எந்த அளவுக்கு அழிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள பயங்கரமான போட்டி. இப்போ ஜெயக்குமார் என்ன சொல்றாரு? தென் சென்னையில பாரு நான் டெபாசிட்டே வாங்காம அதிமுகவை காலி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் வந்து மாறு தட்டுறாரு. இந்த பக்கம் உதயகுமார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நீயாவது உன் தொகுதியில் மட்டும்தான், உன் பையன் நின்ற தொகுதியில் மட்டும்தான் டெபாசிட் வாங்கல, நான் பாரு தென் மாவட்டத்தில் அஞ்சு தொகுதியில் டெபாசிட் வாங்காம அதிமுகவை காலி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இப்படி இவங்களுக்குள்ள ஒரு போட்டி போயிட்டு இருக்கு. அதிமுகவை எப்படியாவது அழிச்சிடணும்னு சொல்லிட்டு. இல்லை அப்படின்னா இவங்கெல்லாம் அப்படி பேசுவாங்களா? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இவ்வளோ பெரிய தோல்வியை அதிமுகன்ற மாபெரும் மக்கள் இயக்கம், ஐம்பது ஆண்டுகள் பழம்பெரும் இயக்கம், முப்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சி கட்டில் இருந்த இயக்கம் இன்னைக்கு இருபது சதவீத வாக்குக்குள்ளாக அடங்கிருச்சு. கூட்டணி கட்சிகளோடு சேர்த்து ஒம்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் டெபாசிட் போயிருக்கு. ரெட்டலை சின்னத்தில் இருந்த இடத்துலயே நமக்கு ஏழு தொகுதியில் டெபாசிட் போயிருக்கு. பாஜகவிற்கு அடுத்தபடியாக, அதாவது என்டிஏ கூட்டணிக்கு அடுத்தபடியாக இன்னைக்கு பதிமூன்று நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிமுக வந்திருக்கிறது. நான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து மாநில அந்தஸ்து பெற்றிருக்குன்னா அதுக்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி அவருடைய சரியில்லாத தலைமை தான். இப்படி இத்தனை விஷயங்கள் தெரிஞ்சும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஜிங்சாங் அடிக்கிறதுல, கூஜா தூக்குறதுல ஜெயக்குமாரியும் உதயகுமாரியும் அடிச்சுக்கவே முடியாது. நம்ம சொன்னோம்ல, அதிமுகன்ற கட்சியை வந்து பிளவுபடுத்துவதற்கு காரணமே உதயகுமாரும் ஜெயக்குமார் தான் சொல்லிட்டு, உதயகுமார் இந்த மாதிரி மொட்டை அடிப்பேன், காலில் செருப்பு போடாமல் நடப்பேன், ஆட்சியும் கட்சியும் ஒரு வருடத்தில் இருக்கணும்னு சொல்லிட்டு முதல் வெடிகுண்டை போட்டு அதிமுக பிளவுபடுத்தினாரு.
அதற்கு பின்பு மாநிலங்களவை உறுப்பினரில் இரண்டு இடங்கள் காலியானது. அதில் ரெண்டு பேர்த்த யார் தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லி பார்க்கும் பொழுது இரட்டை தலைமையாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் ஒருவரை தேர்ந்தெடுங்க, நான் ஒருவரை தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தேர்ந்தெடுத்தாங்க. அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் அவர்களுக்கு அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. இன்னொரு இடத்திற்கு வந்து கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் மாண்புமிகு அம்மா அவர்களை போலத்தானே, அம்மா அவர்களிடத்துல அரசியல் பயின்றவர், அம்மா அவர்களுடைய நம்பிக்கையை பெற்றவர், தொண்டர்கள் தான் கட்சியினுடைய உச்சபட்ச பதவிக்கு வர வேண்டும் என்று எண்ணக்கூடியவர். ஆகினால் அவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு சாதாரண ஒன்றிய செயலாளராக ராமநாதபுரத்தில் இருந்த அண்ணன் தர்மர் அவர்களுக்கு அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கொடுக்கிறாரு. அங்கதான் ஜெயக்குமார் அவர்களுக்கு புகைச்சலே ஆரம்பிக்குது. அப்ப நீங்க எனக்கு தர மாட்டீங்க, நீங்க ஏதோ ஒரு கடைக்கோட்டில் இருக்க ஒரு தொண்டருக்கு வந்து நீங்க வந்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவி தர்றீங்களான்னு சொல்லிட்டு அன்னைக்கு கட்சியும் ஆட்சியும் ஒரு இடத்துல தான் இருக்கணும், ஒற்றை தலைமை தான் வேணும், ஒற்றை தலைமை இருந்தால் தான் கட்சியை வந்து வலுவா செயல்படுத்த முடியும், வலுவா நடத்த முடியும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ட்விஸ்ட் பண்ணி இன்னைக்கு நல்லா இருந்த ஒரு இயக்கத்தை நாசம் பண்ணி இன்னைக்கு அதால பாதாளத்தில் கொண்டு போய் இன்னைக்கு கட்சியை தள்ளி இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஆர்பி உதயகுமாரும் ஜெயக்குமாரும் தான். இந்த ரெண்டு பேர்த்த முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கி தனியாக ஒரு அறையில் உட்காந்து யோசிச்சு பார்த்தாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே தெரியும், ஆமாம் நம்ம செஞ்சதெல்லாம் தப்பு, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குனா தான் அதிமுக வந்து மீண்டும் ஆட்சி கட்டில் அமரும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவருக்கே தெரிஞ்சிடும். ஆனால் அவர் அப்படி செய்யவா போறாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு சுயநலவாதி தானே. இல்லை அப்படின்னா கட்சி இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆதாள பாதாளத்தில் தள்ளி இருக்க மாட்டார்ல. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்றாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்துல உடன்பாடு இருந்து தெரியாம ஒரு தவறு நடந்துருந்துச்சு அப்படின்னா நேரா அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடைய வீட்டுக்கே போயிருக்கலாமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எப்படி பார்த்தாலும் கட்சியிலையும் அவர் தான் சீனியரு. அவரிடத்துல போய் நேரடியாக போய் ஆமா இந்த மாதிரி தவறு நடந்துருச்சு, இனிமேல் இது போல தவறு நடக்காமல் பார்த்துக் கொள்ளலாம்னு சொல்லிட்டு அவரை சமாதானப்படுத்தல, அவரை கட்சியை விட்டு நீக்கிற அளவுக்கு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது போய் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா ஏற்கனவே வந்து செங்கோட்டையன் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கணும்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, ஒரு வேட்பாளர் தேர்வாக இருந்தாலும் சரி, அந்த மாவட்டத்திற்குள்ளாக நிர்வாகிகளை தேர்வு பண்ணுவதாக இருந்தாலும் சரி, நிர்வாகிகளை புது நிர்வாகிகளை போடுவதாக இருந்தாலும் சரி, எதையுமே வந்து அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள்ட்ட கலந்துரையாடுவதே இல்லை. அவர்கிட்ட கேட்காமலே நிர்வாகிகளை போட்டுறது. காரணம் என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்களை நீக்கிடுவோம், ஏன்னா அவர் மிகப்பெரிய அளவில் இப்போ புரட்சித் தலைவர் அவர்கள்ட்ட, புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள்ட்ட அரசியல் பயின்றவர், அவரையே நம்ம முன்னிலைப்படுத்தணும், கொங்கு மண்டலம்னா நம்ம மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைச்சு போயிட்டு இருக்கிறாரு. அதனால தான் இன்னைக்கு கொங்கு பகுதியிலே வந்து அதிமுக இல்லாமல் போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை யாரையும் வளர்த்த விடக்கூடாது, நானும் வளர மாட்டேன், கட்சியும் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கும் கிடையாது, வேறு யாருக்கும் அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் ஆட்சி கட்டில் அமர வேண்டும் என்கின்ற எண்ணமும் வேற யாருக்கு இருந்துடக்கூடாது என்பதில் ரொம்ப தெளிவாக இருந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால அதிமுகன்ற கட்சியை அழிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு கூட்டணி அமைத்து ஆர்பி உதயகுமார் அவர்களும் ஜெயக்குமார் அவர்களும் பயணித்து அதிமுகவை முடிச்சு விட்டுறலாம் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. நீதிமன்றத்தின் வாயிலாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு சம்பட்டி அடி கொடுக்கும் விதமாக ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது நேற்றைய தினம். அது இன்னும் எடப்பாடி பழனிசாமி தரப்பினரை ஆட்டி படைச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஆமாங்க, இன்னைக்கு அதிமுகன்ற மாபெரும் மக்கள் இயக்கம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய சட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்டு பொதுக்குழுவை கூட்டி இன்னைக்கு நான் தான் கட்சிக்கு தலைமைன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நூறு பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டு பத்து மாவட்ட செயலர் முன்மொழியனும் பத்து மாவட்ட செயலர் வழிமொழியனும் ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகியாக இருந்திருக்க வேணும், அப்படி இருந்தால் தான் கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்துக்கே போட்டியிட முடியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு பணம் வைத்திருப்பவர்களும் அதிகார வர்க்கமும் கட்சியினுடைய தலைமைக்கு வரக்கூடிய ஒரு அளவில் ஒரு சூழ்ச்சியை செஞ்சு ஒரு மாயையை செஞ்சு கட்சியினுடைய தொண்டர்களுக்கு துரோகத்தை செஞ்சு, ஆமாம் தொண்டர்கள் தானே கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கணும், அப்போ அந்த அதிகாரத்தையும் தொண்டர்களிருந்து பது பறித்து வெறும் தொண்டர்கள்னா ஓட்டு போட மட்டும்தான் இருக்கணுமா? கட்சியினுடைய தலைமை யார் என்று தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கு இல்லையா? ஏங்க, உலகத்திலேயே எந்த கட்சிக்குமே இல்லாத ஒரு அதிகாரம், சிறப்பு அதிகாரம் புரட்சித் தலைவர்கள் அதுக்கு தானங்க அந்த சட்டத்தையே கொண்டு வந்தார். கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டர்கள் தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதவே மாற்றி நான் வந்து கட்சிக்கு தலைமைன்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னா எத்தனை நாளைக்கு ஊரை ஏமாற்ற முடியும்? இன்னைக்கு அதனால தான் நீதிமன்றம் சொல்லிடுச்சு கட்சியினுடைய உள் விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் வந்து விசாரணை நடத்தலாம்னு சொல்லிட்டு. இன்னும் அங்கே போனீங்க அப்படின்னா உங்களுடைய கட்சி பைலா பைலாவை கேட்பாங்கல்ல, அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பதில் சொல்லணும்ல. எப்படி கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டர்களால் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாரா? முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நீங்கள் வந்து ஜெயக்குமார் அவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு உதயகுமார் அவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு நான் கட்சிக்கு தலைமையாக வந்துட்டேன், நான் தான் ஒற்றை தலைமை, நான் யாரையும் கட்சியில் சேர்த்துக்கிற மாட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆணவம், உங்கள் கூட இருக்கக்கூடியவர்களுடைய தவறான வழி வழிகாட்டுதலின் பெயரில் நீங்கள் நடந்ததற்கான விளைவு நீங்களே அதிமுகவில் இல்லாத ஒரு சூழ்நிலையை அந்த ஆர்பி உதயகுமாரும் ஜெயக்குமாரும் உருவாக்க போகிறாங்க. அவங்களும் கட்சியிலிருந்து அப்பாற்பட்டு போயிடுவாங்க, அது ஒரு பிரச்சனை. தொண்டர்களே விரட்டி அடிச்சிருவாங்க ஆர்பி உதயகுமார் அவர்களையும் ஜெயக்குமார் அவர்களையும். விரைவில் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்திற்கு போனால் வெற்றி நமது, நாளை நமது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை நோக்கி பயணிப்போம். அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த பேட்டி ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான முதல் விதையாக பார்க்கிறோம். அதை தொடர்ந்து பல முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் தொடர்ச்சியாக வரக்கூடிய காலகட்டத்தில் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துவாங்க, ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான குரலை கொடுப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி, வணக்கம்.